எல்லாருக்கும் வணக்கண்ணா. இன்றைக்கி கடைக்கு வந்துக்கிற மீன் பார்த்திங்கன்னா வெள்ளை கிழங்கா மீன். பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்குண்ணா. ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி நம்ம கடைக்கு வந்துருக்குது. பாருங்கள், தங்கம் மாதிரி மின்னுது பாருங்கள், எவ்வளோ தக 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 தகன்ட்டு. இதுதானே ஒரிஜினல் வெள்ளை கிழங்கா மீன். அதிக சக்தியுடைய மீன் இது. புரோட்டீன், கால்சியம், பாஸ்பரஸ் எல்லாமே அதிகமாக இருக்குண்ணா இந்த மீனில். இந்த மீனோட டைல் பாருங்களா, எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். மீன் பாருங்கள், பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ தான் நம்ம கடைக்கு வந்திருக்குது. ரொம்ப நாளாச்சுங்க இந்த மீன் வந்து. இது நரம்பு மண்டல நரம்பு மண்டலத்தை பாதிக்கிற எல்லா விஷயத்துக்கும் இந்த மீன் இந்த மீன் பயன்படுதுன்னு ஒரு மருந்தாக யூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் இந்த மீன் பார்த்திங்கன்னா கேன்சர் செல்லை அழிக்கிறதுக்கு இந்த மீன் முற்றிலும் பயன்படுதுண்ணா. கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த மீன் முற்றிலும் பயன்படுதுங்க. பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இந்த மீன். இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து இந்த கடைக்கு வருதுண்ணா. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு இந்த மீன். இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தோம். இது என்ன ஒன்றுனா, எதுக்காக இந்த மீன் எடுக்கிறது இல்லைன்னா அதிகமாக க்ளீன் பண்ணுறதுக்கு டைம் ஆகுதுண்ணா. ரொம்ப டைம் எடுக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் எடுக்கிறது இல்லை அதிகமாக. பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மீனை வாங்கி வாரத்துக்கு ரெண்டு முறை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஃபைல்ஸுக்கு வந்து நல்லா யூஸ் ஆகுது. இது ஒரு மருந்தாக யூஸ் ஆகுதுண்ணா இந்த மீன். ஃபைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க வாரத்துக்கு ஒரு முறை யூஸ் ப எடுத்துக்கலாம். நல்லா குளிர்ச்சியான மீன் தானே, உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி தருகிற மீன் தானே அது. பயங்க பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த கில்ஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி நல்லா இருக்குது, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்படியே தங்க மாதிரி இருக்குது பாருங்கள். பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாரு. செதில் பாருங்கள், க்ளியராக வருது பாருங்கள். ம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. உங்களுக்கு கிடச்சிச்சிங்கன்னா இந்த மீனை விடாதீங்க, வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நல்ல தரமாகவும் இருக்குது. எங்களை மாதிரி வியாபாரி ஆதரிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீன்களை பற்றி வேறு எதனா சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு மீன் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்களா. முடிஞ்ச அளவுக்கு வாங்கி சாப்பிட்டு பாருங்கண்ணா. காசு அதிகமாக இருந்தால் கூட பரவாயில்ல, வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, பாய்.